السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மிகப்பெரிய எல்லை போட முடியாத அருளால் உலகமெங்கும் இன்றைய தினம் இதய துடிப்போடு, குறிப்பாக முஃமின்கள் அளவில்லா மகிழ்ச்சியோடு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணில் அவதரித்த பிறந்த நாளை இதயத்தில் சுமந்து வாழ்த்துக்கள் சொல்லி அதை நன்னாளாக பார்த்து மகிழ்கும் மிகப்பெரிய பாக்கியமுடைய நாள் இந்நாள். இருக்காதா? உலகத்தையே தலைகீழாக புரட்டி போட்டவர்கள் இல்லையா? அசத்தியங்களை காணாமலாக்கியவர்கள் இல்லையா? தீமைகளை மறைத்து நீக்கியவர்கள் இல்லையா? பாவச் செயல்களில் இருந்து மக்களை விடுவித்தவர்கள் இல்லையா? மதிக்கப்படாத மங்கையர்களுக்கு மதிப்பளித்தவர்கள் இல்லையா? போதைகளில் புரண்டு உரண்டு கிடந்தவர்களை புத்திசாலியாக நிறுத்தியவர்கள் இல்லையா? பொருளாதாரம் வீழ்ந்து கிடந்த நேரம் பொருளாதாரத்தை செழிப்பாக்கும் பாதையை சொன்னவர்கள் இல்லையா? இறைவனை மறந்து வாழ்ந்த மக்களை இறைவனோடு கொண்டு அணிவகுத்து நிற்கச் செய்தவர்கள் இல்லையா? தாய் என்ன, தந்தை என்ன, அண்ணன் என்ன, தம்பி என்ன, உறவுகள் பேணப்படாமல், பாதுகாக்கப்படாமல், தாய் மதிக்கப்படாமல், தந்தை மதிக்கப்படாமல் வாழ்ந்த மக்களை, பகுத்தறிவிலேயே பலகீனமான மக்களை, இன்னும் சொன்னால் அறியாமை மிகைத்த காலத்தில் வாழ்ந்த மக்களை தாயார் என்று சொன்னவர்கள் இல்லையா? தாயின் பாதடியில் சொர்க்கம் என்று உயர்த்தியவர்கள் இல்லையா? உன் தாய் மனம் கோண வேண்டாம் என்று சொன்னவர்கள் இல்லையா? உன் தந்தை சொர்க்கத்தின் மத்திவாசல் என்றார்களே, உன் தந்தை சுவனத்தின் மத்திவாசல். தந்தையை மதித்து விடு, தந்தையை தூக்கி நிறுத்து. அவர் முதுமை காலத்திலும் தந்தைக்கு தோள் கொடுக்க சொன்னவர்கள் இல்லையா? அண்ணனோடு, தம்பியோடு, அக்காளோடு, தங்கையோடு பாசம் காட்டு, உறவுகள் உன் சொர்க்கத்தின் பாலம் என்று சொன்னவர்கள் இல்லையா?
நீ வாழ வேண்டுமா பன்னெடும் காலம்? உறவுகளோடு இணைந்து வாழு, உன் வாழ்நாளும் நீளும் என்று சொன்னவர்கள் இல்லையா? மனிதம் காணாமல் போயிருந்த உலகில் மனிதம் என்றால் என்ன என்று கற்றுத்தந்தவர்கள் இல்லையா? சகோதரத்துவத்தை மண்ணில் நிலைநிறுத்தியவர்கள் இல்லையா? மாண்பாளர்களாக மனிதர்களை ஆக்கியவர்கள் இல்லையா? புனிதமே தெரியாதவர்களை புனிதர்களாக மாற்றியவர்கள் இல்லையா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எனவேதான் அவர்கள் பிறந்த நாள் அகில உலகமே பாராட்டும் நாள், அகில உலகம் போற்றும் நாள், அகில உலக மக்களுக்கு விமோச்சனம் கிடைத்த நாள், மதிப்பு கிடைத்த நாள், மரியாதை கிடைத்த நாள், எல்லாவற்றுக்கும் மேலால் மனிதர்களை மனிதர்களாக மாற்றிய நாள். அன்பர்களே, என்ன தவம் செய்தோமோ, நாம் என்ன தவம் செய்தோமோ, அகிலத்தின் அன்பாளர், அருளாளர், மாண்பும் மகத்துவம் நிறைந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தில் அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தானே, எப்போதும் நன்றியோடு இருக்கச் செய்வானாக. அத்தகைய மாண்புக்குரிய மாநபி உலகத்தில் இன்று நேசிக்கப்படுகிறார்கள். நம்ம நேசிக்கிறது மட்டும் இல்லை, உலகத்தின் எல்லா மதம் சார்ந்து இனம் சார்ந்து என்று சொல்லாமல் மதம் கடந்து இனம் கடந்து மொழி கடந்து மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்று நேசிக்கப்படுகிறார்கள். அவர்களின் சொற்களை எடுத்து நடப்பவர்கள் அவங்களை கொண்டு ஈமான் கொண்ட முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, உலகத்தில் வாழும் அத்தனை பேர்களும் அண்ணல் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை புரட்டி பார்க்கிறார்கள், சொற்களை எடுக்கிறார்கள், நடக்கிறார்கள். ஒரு திறந்த புத்தகம் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரித்திரத்தின் ஒளிவு மறைவு இல்லாத சரித்திர நாயகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் எழுதப்பட்ட சரித்திரம் உலகத்தில் வேறு யாருக்கும் எழுதப்பட்டிருக்குமா என்று தெரியவில்லை. அவர்களின் இல்லற வாழ்க்கையும் பெட்ரூம் வாழ்க்கையும் சரித்திரம் எழுதி பாதுகாத்து வைத்திருக்கிறது. இளைஞர்களோடு சிறுவர்களோடு அவர்களின் அழகிய நடைமுறைகள் சரித்திரம் எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே எங்கள் ஆசை என்ன தெரியுமா? இந்த நன்னாள், உலகமெல்லாம் கொண்டாடும் இந்த நாள், என் அன்பு சகோதரர்களே, நீங்கள் நபிகள் நாயகத்தை பற்றி தெரிய வேண்டும்.
உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும், உங்கள் பெண்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். யார் நபிகள் நாயகம்? யார் நபிகள் நாயகம்? எப்போது பிறக்கிறார்கள்? அவர்கள் பிறந்த காலம் எப்படி இருந்தது? எப்படி நடந்தார்கள்? மக்களை எப்படி வழி நடத்தினார்கள்? அவர்களின் சொற்கள் என்ன? போதனைகள் என்ன? வாழ்க்கை என்ன? ஒழுங்கு என்ன? ஒழுக்கம் என்ன? உலகத்தில் அவர்கள் சாதித்தவைகள் என்ன? பொருளாதார நிபுணர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அரசியலின் மிகச்சிறந்த அரசியல் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆன்மீக தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், போர்க்களத்தின் பெரும் தளபதி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கே மாநபி இல்லை என்று மாத்திரம்தான் நான் எழுப்பும் வினா. எங்கே இல்லை? வீட்டுக்கு வருவீர்களா? ஒரு நல்ல குடும்ப தலைவர், ஒரு நல்ல குடும்ப தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏழைகளா? ஏழைகளின் சிகரம். பணக்காரர்களா? பணக்காரர்களுக்கு பாதை சொன்னவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இங்கே இருக்கிற என் அன்பு நண்பர்களுக்கும் எங்கள் அருமையான சமூகத்தின் பெருமக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சொல்வேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை உங்கள் இதயத்தில் பதியுங்கள், படித்து பாருங்கள். ஒரு தடவை முழுசா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கு பிறந்தாங்க, அவங்க வஃபாத்து என்னைக்கு என்கிற வரையிலும் எழுதப்பட்ட சரித்திரத்தை ஒரு தடவை முழுமையாக முடித்து பாருங்கள். உங்கள் இதய துடிப்பில் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். எத்தனை பேர் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சரித்திரத்தை முழுமையாக படித்திருக்கிறீர்கள் என்று நான் கேள்வி கேட்க விரும்பவில்லை. ஒன்றை மட்டும் சொல்கிறேன், படியுங்கள், பெருமானாரை படியுங்கள். பெருமானார் உங்கள் வீட்டின் நாயகர், உங்கள் வியாபாரத்தின் முதலாளி, உங்கள் நாட்டின் தலைவர். அவர்களை படியுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் பிள்ளைகளுக்கு என் அன்பை கொடுங்கள் என்றார்கள். நம்ம பிள்ளைங்களுக்கு பாசம் ஊட்டணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பிறந்தாங்க தெரியுமா? அவங்க தாய் மடியில எப்படி இருந்தாங்க தெரியுமா? தாயின் பாசத்தை எப்படி பெற்றாங்க தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பரக்கத்தான மனிதர் தெரியுமா? பரக்கத்தான மனிதர். அவங்க வீட்டில் இருந்து குடும்பத்தோடு சாப்பிட்டாங்கன்னா சாப்பாடு மிச்சமாக இருக்கும். அவங்க அன்னைக்கு இல்லாம குடும்பம் எல்லாம் கூடி சாப்பிட்டா சாப்பாடு ஷார்டேஜ் ஆகும், சாப்பாடு தட்டுப்பாடாகும் என்று சொல்வார் அவர்களின் பாட்டனார், அவர்களை வளர்த்த அப்துல் முத்தலிப். சொல்லுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு.
பாசம் ஏற்படட்டும் நபி அவர்கள் மீது. பெருமானார் எங்கே இருக்கிறார்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே பரக்கத். வீதிகளில் போனால் சின்னம் சிறும் பருவத்திலே பக்கத்து வீட்டில் போய் கேட்பாங்க, நான் பஜாருக்கு போறேன், ஏதாவது ஜாமான் வாங்கணும்னா வாங்கிட்டு வர்றேன். அடுத்த வீட்டுக்கும் எதிர்த்த வீட்டுக்கும் அவர்கள் சார்ந்திருக்கிற அந்த பகுதி மக்களுக்கும் நான் வெளியே போகிறேன், உங்கள் ஏதேனும் பொருள் வாங்க வேண்டுமா, நான் வாங்கி வருகிறேன். போற பாதையில் யாராவது ஏதாவது சுமையை சுமந்து வந்தால் பக்கத்தில் போய் நின்று அதை என் கையில் தாருங்களேன், நான் சுமந்து வருகிறேன், நீங்க வயசானவங்க, நீங்க ஏன் சுமக்கிறீர்கள் என்று மக்களின் சுமையை சின்னம் சிறும் பிராயத்தில் சுமந்தார்கள் என்று உங்கள் சிறுவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். உங்கள் சிறுவர்களின் இதயத்தில் பதித்து விடுங்கள். தாய் சுகம் இல்லை, அம்மா ஆமினா பக்கத்தில் இருக்கிறார்கள், கொஞ்சம் படுத்துட்டாங்க அம்மா பிரயாணத்திலே. உம்மாவை தூக்கி தன் மடியிலே படுக்க வைத்து தன் அன்பு தாய் ஆமினா எத்தனை வருஷம், 6 வருடம் தான் பிள்ளையை வளர்க்கிறார்கள். அதுக்கு மேல உம்மாவும் இல்லை. உம்மாவுடைய அந்த சுகம் குறைவு வந்தபோது தன் மடியிலே படுக்க வைத்து உம்மாவின் தலையை வருடி விடுகிறார்கள். உம்மாவின் தலையை வருடி விடுகிறார்கள். உம்மா என்ன செய்கிறது? ஒன்றும் இல்லை மகனே, இல்லை தண்ணீர் குடியுங்கள் என்று தண்ணீரை எடுத்து கொடுக்க அம்மாவின் கண்களில் கண்ணீர் வடிந்த போது கண்ணீரை துடைத்து விட்டு, ஏமா அழுகிறீங்க, அழாதீர்கள், நான் உங்களுக்கு எப்போதுமே நிழலாக நிற்பேன் என்று தன் தாயை மடியிலே படுக்க வைத்து ஆறுதல் சொன்னார்களே. சொல்லுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு, அந்த பிள்ளைகளின் இதயத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹ் குடியேறுவார்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் மீது அன்புள்ளவர்களாக ஆக வேண்டும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நோக்கம். உங்க மேல உங்க புள்ள பாசம் காட்டணும், அது வேணுமா? என் மீது உள்ள பாசத்தை சொல்லுங்கள், என்னை பாசம் வைக்க சொல்லுங்கள், என் சரித்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் மீது பாசம் உள்ளவர்களாக மாறுவார்கள். ஏன்? நான் என் தாயோடு பாசம் காட்டினேன். நான் உங்களை எல்லாம் கேட்கிறேன், வளர்க்கிற முறை ரொம்ப அழகாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் கொடுத்து வளருங்கள். எனக்கு ஒழுக்கம் என் ரப்பே கொடுத்தான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தபனி ரப்பி, என் ரப்பே எனக்கு ஒழுக்கம் கற்றுக் கொடுத்தான். ஃபஅஹ்ஸன தஅதீபி, ரொம்ப அழகாக ஒழுக்கம் கொடுத்தான். படித்து தந்த பாடம் என்ன தெரியுமா? அல்லாஹுவால் நான் ஒழுக்கம் உள்ளவனாக ஆக்கப்பட்டேன். எங்கேனும் நான் செதறியர் உண்டா?
எங்கேனும் நான் தவறியது உண்டா? எப்போதாவது யாருக்காவது நான் துரோகம் செய்ததுண்டா? யாரு மனசையாவது காயப்படுத்தியது உண்டா? யாரையாவது ஏமாற்றியது உண்டா? யாருக்காவது தீங்கு செய்தது உண்டா? இல்லை இல்லை. என்னை பார்த்து யாராவது முகம் சுளிக்கும் வகையில் நான் வாழ்ந்ததுண்டா? இல்லை. என் இறைவனை நான் மறந்ததுண்டா? உலகத்தில் மாநபி கேட்கிறார்களே, அந்த கேள்விகளை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். நீங்கள் முதல் தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் பெண்களுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒழுக்கம் தவறாத மாநபி, நேர்மை தவறாத பண்பு நபி, குடும்பத்தில் மிகச்சிறந்த பொறுமையாளர். யாராவது ஏதாவது கஷ்டம் கொடுத்துட்டா பொறுமையா தாங்கிக்கிட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. சொல்லுங்கள் உங்கள் வீட்டிலே. நீங்கள் படித்தால் தானே சொல்ல முடியும். சரித்திரம் படியுங்கள் என்கிறேன். சாந்த நபியின் சரித்திரம் அது நிழல் போல் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சமூகத்தின் வேறு. அது சஹாபாக்களை பார்த்தீர்களா? எத்தனை பாசம் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, எங்களுக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் இல்லாம போயிடும், கவலையா இருக்கும், வீட்டில் கொஞ்சம் கஷ்டம்னா இருக்குன்னா நேரா நாங்க வர்ற இடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்துருவோம். அங்க வந்துட்டோம்னா நான் தெளிவா சொல்றேன், எங்க கவலை மறந்து போயிடும், கஷ்டம் காணாம போயிடும், மனசு ரிலாக்ஸ் ஆயிடும். ஏங்க அப்படி? இல்லை, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்த்த உடனே கவலை மறந்துடும், கஷ்டம் நீங்கிடும், உள்ளத்தில் இருக்கிற பிரச்சனையும் உள்ளத்தினுடைய சுமை நீங்கி ரிலாக்ஸ் ஆயிடுவோம். எங்கே சஹாபிகள் ரிலாக்ஸ் ஆன இடம், கவலை போக்கிய இடம், பிரச்சனைகளை தீர்த்த இடம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சபை. தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒரு மனிதனின் கனமான இதயத்தை, ஒரு மனிதனின் கனமான துன்பத்தை நீக்கும் முகம் முத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றிருந்தார்கள் என்றால் எத்தனை பாக்கியம் நிறைந்த முகம் அது. சஹாபாக்களுக்கு பசி தெரியாதுன்னாங்க. கொஞ்ச நேரம் கூடுதலா நாயகம் ஸல்லல்லாஹு தர்பார்ல இருந்தா எங்களுக்கு பசி வராது, எங்களுக்கு தாகம் தெரியாது. ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருக்கிறோமே, அதுல பசியெல்லாம் மறந்து போயிடும், தாகமெல்லாம் காணாம போயிடும். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ஒருத்தர் கேட்கிறார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நீங்க வச்சிருந்த அன்பு என்னான்னு கேட்டார். நீங்க வச்சிருக்கிற அன்பு எவ்வளவு பெரிய அன்புன்னு கேட்டார். அவங்க சொன்ன பதில் உலக வரலாற்றுல குறிப்பானது. அவங்க சொன்னாங்க, கடுமையான தாகம், பாலைவனம், தண்ணிக்கு அலையிறோம், தண்ணி கிடைக்கல, தொண்டெல்லாம் காஞ்சு போச்சு, நாக்கெல்லாம் வறண்டு போச்சு, இனி இனி தண்ணி இல்லைன்னா வாழ முடியாதுங்கிற கட்டத்துல குளிர்ந்த தண்ணி கிடைச்சிச்சு. குளிர்ந்த நீர், மாவுல் பாரித். அந்த கடும் தாகத்துல நாக்கு வறண்டு தொண்டை காய்ந்து இனி வாழ முடியாதுங்கிற நேரத்துல அந்த குளுமையான தண்ணி கிடைச்சா எவ்வளவு பிரியமா அந்த தண்ணியை சாப்பிடுவோம். நான் இப்ப சொல்லட்டுமா? ஒப்புர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் மீது நாங்கள் வைத்த பிரியம் இருக்கிறதே, அது அந்த நேரத்தில் கிடைத்த குளிர்ந்த நீரை விடவும் எங்களுக்கு பிரியமானது என்றார். நாக்கு வறண்ட போது, தொண்டை காய்ந்த போது, இனி தண்ணீர் இல்லை என்றால் பாலைவன வெயிலில் மரணித்து போவோம் என்ற அந்த கடும் நிலையில் கிடைத்த குளிர் நீர் எத்தனை இன்பம், எத்தனை அதன் மீது மோகம். அதை தாண்டி எங்கள் பிரிய முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பிரியம் உங்க பிள்ளைங்களுக்கு வரணும், உங்களுக்கு வர வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்டால் உடம்பெல்லாம் ஒரு வகையான மகிழ்ச்சியில் போய் நீள வேண்டும். நான் பல இரவுகளை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நினைச்சிட்டே படுத்திருக்கேன். மதீனாவில் போய் நான் படுத்த இரவுகளெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பார்ல நிக்கிற மாதிரியே கனவு காணுவேன். எத்தனை இரவுகளை பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு உரையாடுவதை போன்ற அந்த உணர்வுகளை பெறுவோம். அது தெய்வீக அன்பு. அந்த அன்பை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க தவறிவிடாதீர்கள். உழைப்பாளிகளாக இங்கே வாழும் மக்கள் இருக்கிறீர்கள். உங்கள் உழைப்பை மதித்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாபாக்கள் எல்லாம் கை கொடுக்கிறாங்க, எல்லாருக்கும் முசாபா செய்தாங்க. ஒருவருடைய கையை மட்டும் பிடிச்சிக்கிட்டாங்க, ஒருவருடைய கையை பிடிச்சிக்கிட்டாங்க. முசாபா செய்து விடல, அந்த கையை அப்படியே தூக்குறாங்க. தூக்கி தன் முகத்தில் வைத்து முத்தமிட்டாங்க. ஆச்சரியப்பட மாட்டார்களா? திகைத்து போக மாட்டார்களா? உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையை முத்தமிட ஆயிரம் ஆயிரம் தோழர்கள் காத்திருக்கும் போது இந்த தோழருடைய கையை உயர்த்தி தன் முகத்தில் வைத்து முத்திய போது எல்லாரும் கேட்கிறாங்க, ஏன் நாயகமே அந்த கரம் அவ்வளவு பாக்கியமா? இல்லப்பா, அந்த கரம் கொஞ்சம் சொரசொரப்பாக இருந்தது, அது உழைப்பாளியின் கரம். உழைப்பாளியின் கரத்தை நான் நேசிக்கிறேன், முத்தமிட்டேன். நீங்கள் நபி அவர்களால் நேசிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் உழைப்பாளிகள், உங்களை அல்லாஹுடைய ரசூலே நேசிக்கிறார்கள். நீங்கள் நேசிக்க வேண்டாமா? உங்கள் கரத்தை முத்தமிட்ட முத்தம நபியை நேசிக்க வேண்டாமா? அந்த நேசம் உங்கள் பெண்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டாமா? உங்கள் பிள்ளைகளுக்கு சேர்க்க வேண்டாமா? நபி அவர்களின் விழாக்களை நடத்துவதில் ஆனந்தம் காணுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள். அவர்களின் பெயரால் நாம் ஒரு நாள் ஒன்று சேருகிறோம். அந்த சேர்வு அழகாகட்டும். அதற்கு என்ன விலை கொடுக்கிறதா இருந்தாலும் கொடுங்க. காசை கொடுக்கிறோம் அல்லாஹ்வுக்காக, ரசூலுக்காக, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத்துக்காக நீங்க கொடுக்கிற காசு அதுக்கு பின்னால பகரத்தெல்லாம் அல்லாஹ் கொடுக்கறது இல்ல, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய அன்பையே கொடுத்துருவான் அல்லாஹ். எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இது போன்ற காரியங்களில் நீங்கள் செய்யும் செலவுக்கும் பரக்கத்து இருக்கிறது. வறுமை வராது, தரித்திரம் வராது. அல்லாஹ்வுடைய ரசூல் உங்கள் வீட்டில் இருந்தால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் சொன்னாங்க, ஈமான் இருக்குதே அதுதான் என் உம்மத்துக்கு பெரிய பாக்கியம். அந்த ஈமானுடைய சத்தும் சுவை என்ன தெரியுமான்னு கேட்டாங்க. ஈமானுடைய சுவையா? பிரியாணிக்கு சுவை இருக்குது, இறைச்சிக்கு சுவை இருக்குது, சாப்பாட்டுக்கு சுவை இருக்குது, ஈமானுக்கு சுவையா? ஆம். ஐயக்கூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹிமா மிம்மா சிவாஹுமா. ஈமானுடைய சுவை என்ன தெரியுமா? அல்லாஹ்வும் ரசூலும் எல்லாவற்றையும் விட உங்களுக்கு பிரியமாக உங்கள் உள்ளத்தில் ஆகுவார்களா? நீங்கள் ஈமானுக்கு கூட சுவை அறிந்து விட்டீர்கள். ஈமானுக்கு சுவை அறிந்தால் தொழுகை இன்பம், நோன்பு இன்பம், இரவு இன்பம், பகல் இன்பம், தர்மம் இன்பம், காசை தூக்கி அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு செலவழிப்பதில் இன்பம். இந்த இன்பம் எப்ப கிடைக்கும்? ஈமானின் சுவை கிடைத்தால். ஈமானின் சுவை எப்ப கிடைக்கும்? அல்லாஹ்வும் ரசூலும் உன் இதயத்தில் நேசத்துக்குரியவர்களாக வர வேண்டுமே என்றார்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நேரம் நிறைவாகிறது. ஹிஜ்ரத்தின் பயணத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு சேர்ந்து வந்தாங்க. ஒரு கட்டம் பெருமானார் தாகம், ரொம்ப தாகமா இருக்குதுங்கிறாங்க நபி பெருமானார். அந்த தாகத்தை உணர்ந்தார்கள் அபூபக்கர் சித்திக். அப்படி பார்க்கறாங்க, வலது பக்கம் ஒண்ணுமே இல்லை, இடது பக்கம் பார்த்தாங்க ஒண்ணுமே இல்லை, முன்னால பார்த்தாங்க இல்லை, பின்னால பார்த்தாங்க இல்லை. அபூபக்கர் சித்திக் இதயம் துடிக்குது, எங்க தாகா நபிக்கு தாகம் வந்து போச்சே, நான் கொடுக்கணுமே சொல்லிட்டு சொன்னாங்க. பெருமானாருக்கே இவ்வளோ தாகம்னா எனக்கு அதுல 2 மடங்கு தாகம், நான் மறைச்சு வச்சிருக்கிறேன். ஏன்னா நான் தாகமா இருக்கிறேன்னு சொன்னா நாயகமே தாங்க மாட்டார்கள். தோழர்கள் மீது அவங்க வச்சிருந்த அன்பு அது. நான் மறைச்சிக்கிட்டேன், இவங்க மறைச்சிக்கிட்டதுனால மறைஞ்சிருமா? அதுவும் தெரியும் நபி அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு இதயத்திலெல்லாம் அதை மறைத்துக் கொண்டேன், ஆனால் என்னால் தாங்க முடியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தாகத்தில் இருக்கிறது. உடனே சென்றேன், ஓடிப்போனேன், தேடினேன். அவர்கள் அல்லாஹ் கொடுத்தான், ஒரு கோப்பை நிறைய பால் கொடுத்தான். அந்த பாலை கொண்டு ஓடி வந்தேன். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குனாங்க, எழுப்பினேன். இஷ்ரப் அந்த யா ரசூலல்லாஹ், பருகுங்கள் என்றேன். எல்லாரும் கேட்டுக்கிறணும், இதயத்தில் பதிக்கணும், காலமெல்லாம் வச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை வசந்தமாகும். நான் குடியுங்கள் என்றேன். என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பருகினார்கள். கொஞ்சம் மிச்சம் வச்சாங்க, இன்னும் பருகுங்கள் என்றேன். பருகினார்கள், மிச்சம் வச்சாங்க. எதுக்கு தெரியுமா? நான் குடிக்கணும்னு சொல்லி. இன்னும் பருகுங்கள் என்றேன். அண்ணல் என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு ரொம்பவே தாகம் இருந்ததால் அத்தனையும் பருகினார்கள், பருகினார்கள், பருகி முடிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு பருகினாங்க? அத்தா இருத்த வைத்தோ, நான் தாகம் தீர்ந்தேன் என்றார்.
தாகம் எனக்கு தீந்து போச்சு. என்ன பாசம் என்று கேட்கிறேன். குடித்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிக்க குடிக்க என் பெருமான் தாகம் தனியனுமே தனியனுமே தனியனுமேங்கிற என் அன்பு அவர்கள் குடித்து முடித்த போது எனக்கு தாகமெல்லாம் தீர்ந்து போய் பால் குடித்த உணர்வை பெற்றேன் என்றார் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த உணர்வு, அந்த பிரியம், அந்த பிரியத்திற்கு நான் என்னதான் சொல்ல முடியும்? அப்படி ஒரு பிரியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது வீட்டு பிள்ளைகளை, நமது வீட்டு மனைவியர்களை, நமது வீட்டில் இருக்கிற நாமும் கூட அல்லாஹுவையும் ரசூலையும் நேசிப்போம், அவர்களுக்காக வாழ்வோம், அவர்களுக்காக எந்த காரியத்திற்கும் முன் நிற்போம், செலவு செய்வோம். அதற்கு பகரம் அல்லாஹ்வும் ரசூலுமே கிடைப்பார்கள். அவன் தௌஃபீக் செய்வானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அல்ஹம்துலில்லாஹ்.